அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் New Year Special lotus சீடில் பாயாசம் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இரநூறு கிராம் லோட்டஸ் சீடு எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்து எடுத்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் உருகட்டும். நெய் உருகிருச்சு. எடுத்து வச்ச லோட்டஸ் சீடை வறுத்துருவோம். நான் எடுத்தது இரநூறு கிராம் இருக்கும். லோட்டஸ் சீடு வறுபட்டுருச்சு. ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் வறுத்துருக்கேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே பேனில் திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி எடுத்து வச்ச முந்திரியை வறுத்துருவோம். முந்திரியை வறுத்தாச்சு. இந்த முந்திரியை எடுத்து லோட்டஸ் சீடோடு ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம வறுத்த லோட்டஸ் சீடில் பாதி அளவை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். வறு முந்திரியும் இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். நாலு ஏலக்காயில் விதைகளை மட்டும் எடுத்திருக்கேன். அதே இதில் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. பவுட்ரு பண்ணது இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் முக்கால் லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பால் சூடேறட்டும். ஏற்கனவே இது காய்ச்சின பால் தான். வறுத்து எடுத்து வச்ச லோட்டஸ் சீடை அந்த பாலில் சேர்த்துட்றேன். நம்ம சேர்த்த லோட்டஸ் சீடு நல்லா வெந்துருச்சு. இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருந்த லோட்டஸ் சீடும் நட்ஸும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததை இதில் சேர்த்துட்றேன். கிளறி விட்டாச்சு.
இனிப்பு சுவைக்காக சீனி சேர்த்துக்கிறேன். எழுபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்றாற்போல் சேர்த்துக்கிறங்க. ஏற்கனவே குங்குமப்பூ சேர்த்து தான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். இன்னும் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். லோட்டஸ் சீட் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவும் ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய இந்த லோட்டஸ் சீட் பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோ கலரில் இருக்கிறதுக்கு காரணம் குங்குமப்பூ சேர்த்ததுனால தான் லைட் எல்லோ கலரில் இருக்குது. நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இந்த லோட்டஸ் சீடில். இந்த லோட்டஸ் சீட் பாயாசம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.